ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன கவர்மெண்ட் ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசோட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரணாமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து பார்த்தோம்னா ஈப்பு ஓட்டுநர் ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணணும், என்றைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்ட்டு நம்ம சேனலை கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். அவங்களும் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஒரு நிரந்தர அரசு வேலை தான். இது வந்து நம்ம ஆஃப்லைனில் தான் விண்ணப்பத்தை வந்து பார்த்தோம்னா பூர்த்தி செஞ்சு அனுப்பணும். இதுதான் வந்து பார்த்தோன்னா அதுக்குரிய விண்ணப்பம், சரிங்களா? இதை நம்ம பூர்த்தி செஞ்சு நம்ம சர்டிஃபிகேட்டில் இணைச்சி வந்து பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி பிற்பகல் மூணு மணிக்குள்ளே வந்து பார்த்தோம்னா பெரணாமல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வந்து பார்த்தோம்னா கொடுக்கணும். ஸோ அதுக்குள்ளே நம்ம கொடுக்கணும், சரிங்களா? டேரெக்டாகவே கொடுத்துக்கலாம், இல்லை தபால் மூலமாகவும் போய் கொடுத்துக்கலாம். நீங்கள் டேரெக்டாக கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தோம்னா ரீச் ஆச்சா இல்லையா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் இல்லாமல் இருக்கலாம், சரிங்களா? இதுதான் அப்ளிகேஷன். இது வந்து ஈப்பு ஓட்டுநர் படியினத்திற்கான விண்ணப்ப படிவம், திருவண்ணாமலை மாவட்டம் பெரணாமல்லூர் ஊராட்சி ஒன்றியம். இதுதான் வந்து பார்த்தோன்னா இது எல்லா பேரும் அப்ளை பண்ண முடியாது. இது வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. எஸ்சி அருந்ததியர் ஜென்ரல் டேன் ஒன்லி, அதாவது பட்டியல் வகுப்பினர் அருந்ததியர் பொது மட்டும். பொது அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஆண்கள் ப்ளஸ் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். ஜென்ரல் கேட்டகரி, அதாவது வந்து பார்த்தோன்னா எஸ்சி அருந்ததியில் இருக்க ஆண்கள் பெண்கள் வந்து பார்த்தோம்னா இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதுதான் பொதுங்கிறது அர்த்தம். இதுதான் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன். எல்லா பேரும் விண்ணப்பிக்க முடியாது. நம்ம விண்ணப்பர் பெயர், பாலினம், அப்பா பேர், இல்லை மேரேஜ் ஆனால் marriage, date of birth, so அதுக்கப்புறம் வயசு எவ்வளோ, கல்வி தகுதி, ஓட்டுநர் உரிமம் இருந்தால் அதோட எண்ணு, வாகனம் ஓட்டுவதில் முன் அனுபவம் இருந்தால் எத்தனை ஆண்டுகள் இருக்குது, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி. இது வந்து இடத்துல நிலையான முகவரி. இது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் இடம் ஃபில் பண்ணாத மாதிரி இருக்குது. இதே மாதிரி நம்ம ஃபார்மேட்டில் வேலில் டைப் பண்ணி அதுக்கேற்றாப்படி நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பணும், சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுல ஈஸியாக தான் இருக்கும். நம்மளோட ஃபோன் நம்பரு, மதம், வகுப்பு, பிரிவு, சொந்த மாவட்டம் எது. ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா சொந்த மாவட்டம் கேட்டிருக்கனால பிற மாவட்டத்தில் இருக்கவங்களும் இந்த எஸ்சி அருந்ததியர் வந்து பார்த்தோன்னா விண்ணப்பிக்கலாம். நியர்பை டிஸ்ட்ரிக் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விண்ணப்பிங்க, கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி, முன்னாள் இராணுவத்தினராக, ஆதரவற்ற விதவையராக, அதுக்கப்புறம் முன்னுரிமை இருப்பின் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்குரிய சர்டிஃபிகேட்டில் இணைக்க சொல்லியிருக்காங்க. இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்னு அவங்களே சொல்லிட்டாங்க. என்னென்னலாம் வச்சு அனுப்பணும்: கல்வி தகுதி சான்று, பள்ளி மாற்றுச் சான்று, ஜாதி சான்று, ஓட்டுநர் உரிமம், முன் அனுபவ சான்று அஞ்சு வருஷம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை கோருவதற்கான சான்று, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, அதில் இருக்குன்னா ஆம் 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 அப்படின்னு டிக் பண்ணிவிட்டு நம்ம அது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் வைக்கணும். இதர ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வைக்கணும். இது எல்லாமே டெக்ளரேஷன், அது அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு இது விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது எல்லா பேருமே அப்ளை பண்ண முடியாது, ஸ்பெஷல் கேட்டகரி அவங்க தான். ஸோ யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் எலிஜிபிள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண சொல்லுங்கள். நியர்பை டிஸ்ட்ரிக் இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா இது இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க நியர்பை டிஸ்ட்ரிக் இருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.